புருஷா தான் அந்த வெற்றிடமா இருந்து கிரியேஷனை பண்றாங்க. அந்த பிரகிருதிங்கிறது it is the projection of Purusha. அந்த கிரியேஷன் வந்திருக்கு. அந்த பிரகிருதி, அந்த புருஷா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த மகாசூன்யம். அப்ப திடீர்னு நம்ம வேற எதையாவது ஒரு பஸ்ஸை பாக்குறோம், இல்ல ஒரு இன்னொருத்தரை பாக்குறோம், அவங்க கூட என்ன பேசணும் வச்சோம், திருப்பி அகைன் இன்னொரு ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ். இப்படி ஒரு ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ் கட் ஆனா இன்னொன்னு ஸ்டார்ட் ஆயிரும். இப்படி நம்ம தாட் ப்ராசஸ் ஒரு நாளைக்கு சொல்றாங்க கிட்டத்தட்ட 60,000 தாட்ஸ் நமக்கு வருதான். அந்த வெற்றிடம் ஃபர்ஸ்ட் தியானம் டச் பண்ணும்போது முதல்ல நம்ம சுவாசத்தை கவனிக்கிறோம். நம்ம சுவாசத்தை கவனிக்க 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 நம்மளோட அப்சர்வேஷன் ஃபுல்லா வந்து பிரெத்துக்கு, நம்மளோட சுவாசத்துக்கு போக போக அந்த எண்ணங்களானது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதுக்கு அட்டென்ஷன் கொடுக்காதனால கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா குறைய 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 நம்ம அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சிக்கு போகிறோம். முதல்ல இனிஷியல் தியானத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எனர்ஜி வந்து இந்த அன்னமய கோஷாக்கு நமக்கு வருது. நம்மளுடைய பிரதிபலிப்பு எல்லாம் நம்ம லைஃப்ல உள்ள எல்லாமே இந்த ஆகாஷ கங்கா மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் நமக்குள்ள வந்து நமக்குள்ள ஒரு சுத்தியை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் we are able to touch that frequency. அந்த ஆத்மா அனுபவ ஸ்திதி அப்படிங்கிறத டச் பண்ணணும். அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், நம்ம தான் ஆத்மா அப்படிங்கிற அந்த ஸ்திதியை நம்ம டச் பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ வேலை நம்ம முன்னாடி பண்ணணும். ஸோ எக்ஸாக்ட்லி அந்த ஃப்ரீக்வன்சியை நம்ம டச் பண்ணணும். பண்ணோம்னா immediately we get connected to the ஆற்றல், அந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலோட நம்ம வந்து ரீச் பண்ண முடியும். அந்த கனெக்ஷனை கொண்டு வர்றது. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நேத்து நம்ம இதை பத்தி பார்த்தோம். மூளை, அந்த மூளையில எப்படி மூளை அலைகள் இருக்குது, தியானத்தினால அந்த மூளை அலைகள் எப்படி பெனிஃபிஷியலா நமக்கு மாறுது, எப்படி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஸ்டேட்ல இருந்து, பீட்டா ஸ்டேட்ல இருந்து நம்ம தியானம் செய்ய செய்ய அது அப்படியே அந்த ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு வந்து, அதுக்கப்புறம் தீட்டா ஸ்டேட்டுக்கு வந்து, அதுக்கப்புறம் டெல்டா ஸ்டேட்டுக்கு வந்து, சில நேரம் காமா ஸ்டேட்டுக்கு கூட போகலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த அளவுக்கு நம்ம அந்த மூளை அலைகள் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வேற வேற ஸ்டேட்டுக்கு மாறி வரும்போது, ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சு குறைஞ்சு வரும்போது நமக்குள்ள ஒரு நல்ல அமைதி ஏற்படுது, நமக்குள்ள ஒரு நல்ல ஃபோக்கஸ் வருது, நல்ல ஆழ்ந்த தூக்கம் வருது, நம்ம உறவுகள்லாம் மேம்படுது, நம்மளோட உணர்வுகள்லாம் ஸ்டெபிலைஸ் ஆகுது. ஸோ இத்தனை நன்மைகள் நமக்கு இருக்கு. ஆனா ஒவ்வொரு தடவை நம்ம திரும்ப ரிப்பீட் பண்ணும்போதும் புதுசா ஒரு பெர்ஸ்பெக்டிவ், புது கண்ணோட்டத்துல இருந்து நம்ம இந்த லேர்னிங் எல்லாம் நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். So every experience is a new experience, every experience is a positive experience.
வெற்றிடம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது, வெற்றிடம் என்னன்னா it's a சூன்யம், அங்க ஒண்ணுமே இல்லை அப்படிதான் நம்ம சொல்றோம், ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலா நம்மளோட அந்த பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்றாங்க, அந்த பூலோகம் எப்படி வந்துச்சு, நம்மெல்லாம் எப்படி இங்க வந்தோம், who is behind this creation, கடவுள்னா யாரு, அப்போ யாரு, who created this world அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம இன்னும் ஆழ்ந்த தியானத்துல போக போக பார்த்தோம்னா ஒரு சூன்யம், மகா சூன்யம்னு கூட சொல்லுவாங்க. அந்த சூன்யம் தான் நம்ம ஜென்மஸ்தானம். அங்கிருந்து தான் எவ்ரி திங் காட் கிரியேட்டட். ஒரு வெற்றிடம் இருந்தது, அந்த வெற்றிடத்துல இருந்து தான் இந்த ஃபுல் ப்ரொஜெக்ஷன், பிரகிருதி புருஷான்னு சொல்லுவாங்க. இந்த புருஷா தான் அந்த வெற்றிடமா இருந்து கிரியேஷனை பண்றாங்க. அந்த பிரகிருதிங்கிறது it is the projection of Purusha. அந்த கிரியேஷன் வந்திருக்கு. அந்த பிரகிருதி, அந்த புருஷா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த மகாசூன்யம், இந்த ஊம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த ஊம்குள்ள வந்து வெற்றிடமா இருக்கும், அதுல வந்து மோஸ்ட்லி டார்க்னஸா இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அங்க வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. இன்ஃபேக்ட் ரொம்ப டீப்பா போகணுங்க ஓம் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் வைப்ரேஷன் மட்டும் அங்க இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ வெற்றிடம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ரூம்குள்ள போறோம், சரியா? அந்த ரூம்குள்ள போனீங்கன்னா ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு, ஒரு டேபிள், சேரு, அந்த மாதிரி ஏகப்பட்ட சாமான் நம்ம வச்சிருப்போம். இப்போ ஒவ்வொரு சாமானா அங்கிருந்து எடுத்துட்டோம்னா அந்த ரூம் வந்து கம்ப்ளீட்டா எம்டியா இருக்கும் இல்லையா? இப்ப அதுதான் வெற்றிடமா? அந்த எம்டினஸ் தான் வெற்றிடமா? ஓகே, ஒரு ரூம் எம்டியா இருக்கு, ஸோ அதுதான் வெற்றிடம் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். அகைன் நம்ம சொல்றோம், நம்ம இப்போ வந்து ஆன்மீக பயணத்துல இருக்கோம். ஸோ இது வந்து இந்த பிசிக்கல் லெவல்ல இருக்கிற வெற்றிடம் வேற, நம்ம இப்ப பேசக்கூடிய வெற்றிடம் கம்ப்ளீட்டா வேற, சரிங்களா? இந்த வெற்றிடம் எப்படி அப்படின்னா, இந்த இப்ப அந்த ரூம்குள்ளேயே நம்ம இருக்கோம் இல்லையா? அந்த ரூம் வந்து எல்லா ஜன்னல் கின்னல் எல்லாம் அடைச்சு விட்டாலும் நம்ம அந்த ரூம்குள்ள இருந்து நம்மளால சுவாசிக்க முடியுது. ஏன் சுவாசிக்க முடியுது? அங்க கொஞ்சம் காற்று இருக்கு, அங்க கொஞ்சம் ஆக்சிஜன் இருக்கு, நம்மளால அதை சுவாசிக்க முடியுது. அப்போ அதே மாதிரிதான் இந்த வெற்றிடம் அப்படிங்கிற அந்த மகா சூன்யத்துக்குள்ள நம்ம போகும்போது அங்க ஒரு ஆற்றல் இருக்கு. இந்த ஆற்றலை தான் நம்ம போய் டச் பண்றோம். அந்த ஆற்றல் வந்து ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்குவென்சில இருக்கு. அது ரொம்ப உயர்ந்த ஃப்ரீக்குவென்சி, ரொம்ப உயர்ந்த வைப்ரேஷன். நம்ம தியானத்துல போய் அந்த வைப்ரேஷனை ரீச் பண்ணதான் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அந்த வைப்ரேஷனை ரீச் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்? ஏன்னா அந்த வைப்ரேஷன் தான் அந்த நம்மளோட ஹையர் செல்ஃப், அதுக்கு மேல உள்ள ஒன்னஸ் கான்சியஸோட வைப்ரேஷன். நம்ம அதையும் தாண்டி இப்ப லோவர் வைப்ரேஷனுக்கு வந்துட்டோம்.
ஸோ அந்த ஹையர் வைப்ரேஷனை டச் பண்ணும்போது நம்மளால வந்து இந்த ஸ்தூல சரீரம், இந்த பாடி கான்சியஸ்ல இருந்து நம்மளால சோல் கான்சியஸ்னஸ் போக முடியும். அந்த பிரபஞ்சத்தோடைய ஆற்றலை நம்மளால அடைய முடியும். அதை நமக்குள்ள கொண்டு வர முடியும். அதை வச்சுதான் நமக்குள்ள பல மாற்றங்களை நம்ம கொண்டு வர முடியும். யதார்த்தமா நம்ம கண்ணை மூடிட்டு ஒரு எம்டி ரூம்குள்ள உட்காந்துட்டு இருந்தோம்னா இதெல்லாம் சாத்தியமா? கிடையாது இல்லையா? இதெல்லாம் இதுக்கு மேல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. இதுல எல்லாம் இந்த வெற்றிடத்துக்குள்ள நம்ம சொல்றோம் அது வெற்றிடம், ஆக்சுவலா அது நிறைந்த இடம், ஆற்றல் நிறைந்த இடம் தான் இந்த வெற்றிடம். ஸோ what a paradox அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வெற்றிடம் ஆனால் நிறைந்த இடம். ஸோ என்ன நிறைஞ்சிருக்கு அப்படின்னா ஆற்றல் தான் அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கு. இப்ப நம்ம வந்து பிசிக்ஸ்ல சொல்றோம், நம்ம வந்து மேட்டர் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம், நம்ம எல்லாம் வந்து மேட்டர், ஒரு பருப்பொருள் அப்படின்னு சொல்றோம். ஆனா குவாண்டம் பிசிக்ஸ்ல என்ன சொல்றாங்க? குவாண்டம் பிசிக்ஸ்ல வந்து நம்ம வந்து 0.001% தான் மேட்டர், 99.99% நம்ம வந்து ஆற்றல், இந்த குவாண்டம் ஆற்றல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நம்மளுடைய தத்துவங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அகம் பிரம்மஹாஸ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அகம் பிரம்மஹாஸ்மின்னா ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருக்கு. அகம்னா நானு, பிரம்மாஸ்மினா இந்த பெரிய பிரம்மாண்டம் இல்லையா? அதுல நான் ஒரு சின்ன துளிதான். ஸோ அந்த ஆற்றல் வந்து அவ்வளோ பெருசு இருக்கு, அதுல நம்ம ஒரு சின்ன துளிதான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் இந்த உலகம், நம்ம இந்த பூமி தான் எல்லாமே. ஸோ நம்ம கண் பார்வைக்கு என்ன இருக்கு, நம்மளால என்ன ஃபீல் பண்ண முடியுது, நம்மளால என்ன பார்க்க முடியுது, நம்மளால எதை தொட முடியுது, இதெல்லாம் தான் நம்ம உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு மேல ஒரு பிரம்மாண்டம் இருக்கு, அந்த ஆற்றல் சக்தி இருக்கு, நம்ம வந்து அந்த ஆற்றல் தான் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து நம்ம இந்த தியானம் வகுப்புகள்லாம் வரும்போது வரும். நம்ம பருப்பொருள் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா விலகிரும். அதாவது இதை வந்து சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி, அகைன் ஆராய்ச்சி மூலமா அந்த ஒரு செல்லுக்குள்ள உள்ள உள்ள போய் பார்த்துருக்காங்க. அந்த ஆட்டம்ஸு, அந்த நியூட்ரான்ஸு, அது வரைக்கும் சப் அட்டாமிக் பார்ட்டிகிள் வரைக்கும் போய் பார்த்துருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க என்னதான் இருக்கு இதுக்குள்ள அப்படின்னு சொல்லி. அங்க உள்ள போய் பார்க்கும்போது பார்த்தா வெறும் அலைகள் தான் இருந்துச்சாம். Everything was in the form of a wave. எது வேவா இருக்கும்? எனர்ஜி தான் வேவ் ஃபார்ம்ல இருக்கும். அப்ப அந்த வேவுங்கிறது எப்படி இருக்கும்? ஒரு இடத்துக்குள்ள கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? சோ அது வந்து தொடர்ந்து தொடர்ந்து எல்லா பக்கமும் போகும். அதனாலதான் நம்ம சொல்றோம் நம்ம எல்லாருமே கனெக்டட், நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். இந்த பருப்பொருளுங்கிறது சும்மா ஒரு 0.001% தான் இந்த பருப்பொருள். நம்ம எல்லாருமே கனெக்டட். இந்த எப்படி இந்த வேவ்ஸ் நமக்குள்ள அப்படி அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா எண்ணங்கள். இப்ப எண்ணங்கள் தான் நமக்கு வந்து அந்த வேவ்ஸா இருக்கு. இப்ப இந்த எண்ணங்கள் நமக்கு மோஸ்ட்லி எப்படி நம்ம சொல்றோம்னா, எண்ணங்களோட இயல்பு என்னன்னா, ஒன்னா பாஸ்ட், கடந்த காலத்தை பத்தி எண்ணங்கள் இருக்கும், அப்புறம் எதிர்காலத்தை பத்தி எண்ணங்கள் போய்கிட்டே இருக்கும், இல்லை ஒரு பொருளை பத்தி இருக்கும், இல்லை ஒரு மனிதரை பத்தி இருக்கும், இல்லை ஒரு அனுபவம் பத்தி இருக்கும். இப்படிதானே இருக்கும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. நம்ம ஏதாவது ஒரு கண்ணை மூடி எதையோ யோசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் வந்து கோயம்புத்தூருக்கு போக போறேன் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப அதுல என்ன இருக்கு? ஒண்ணு வந்து நான் அப்படிங்கிற ஒரு மனிதரை பத்தி இருக்கு. அப்புறம் எங்க போக போறேன், அப்ப ஃபியூச்சரை பத்தி இருக்கு. அப்புறம் எந்த இடத்துக்கு போறேன், கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர், ஒரு இடம் அப்படி இருக்கு. அது மாதிரி நம்ம என்ன தாட் எடுத்தாலும் அது வந்து ஒரு பொருளை பத்தியோ, இல்லை ஒரு காலம், கடந்த காலம், எதிர்காலம் அதை பத்தியோ, இல்லை ஒரு அனுபவம். சம்டைம்ஸ் இந்த இடத்துக்கு நான் போனேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், அங்க இத்தனை பேரை மீட் பண்ணேன், அவங்க கூட இதெல்லாம் பேசினேன், அகெயின் அந்த சந்தோஷம், அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளோட ஃபீலிங், ஸோ உணர்வுகள், இதை பொறுத்து தான் நம்மளோட எண்ணங்கள்லாம் இருக்கு. ஸோ எந்நேரம் பார்த்தாலும் நம்மளுக்கு இந்த எண்ணங்கள் இருந்துட்டே இருக்கும்போது எப்படி நம்ம வெற்றிடத்தை டச் பண்றது? எப்படி டச் பண்றது? எந்த நேரம் பார்த்தாலும் ஒன்னா கடந்த காலத்தை பத்தி நினைக்கிறோம், ஃபியூச்சரை பத்தி நினைக்கிறோம், இல்லை யாராவது பத்தி நினைச்சிட்டு இருக்கோம். அது அப்படியே ஒரு தாட் ப்ராசஸ் ட்ரெயின் மாதிரி போயிட்டே இருக்கும் இல்லையா? அப்ப திடீர்னு நம்ம வேற எதையாவது ஒரு பஸ்ஸை பாக்குறோம், இல்ல ஒரு இன்னொருத்தரை பாக்குறோம், அவங்க கூட என்ன பேசணும் வச்சோம், திருப்பி அகைன் இன்னொரு ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ். இப்படி ஒரு ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ் கட் ஆனா இன்னொன்னு ஸ்டார்ட் ஆயிரும். இப்படி நம்ம தாட் ப்ராசஸ் ஒரு நாளைக்கு சொல்றாங்க கிட்டத்தட்ட 60,000 தாட்ஸ் நமக்கு வருதாம். அப்ப யோசிச்சு பாருங்களேன், அந்த அவ்வளோ தாட்ஸ் நமக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கும்போது எப்படி நம்ம அதை வெற்றிடத்துக்கு கொண்டு வர்றது? எவ்வளோ ஒரு சிக்கலான விஷயம் இல்லையா? அதாவது நம்ம ஒரு கார்ல வந்து போயிட்டு இருக்கிறோம், ஃபிஃப்த் கியர்ல போயிட்டு இருக்கோம். அப்ப ஃபிஃப்த் கியர்ல இருந்து டக்குன்னு நம்மளால ஃபர்ஸ்ட் கியருக்கு வர முடியுமா? இல்லை இல்லையா? முதல்ல ஃபோர்த்து கியர் வந்து, தேர்ட் கியர் வந்து, செகண்ட் வந்து, ஃபர்ஸ்ட் வந்து, அப்புறம் தான் நம்ம அந்த ஸ்டேட்டுக்கு வரும். அதே மாதிரிதான் இந்த எண்ணங்கள் வந்து இன்னைக்கு நமக்கு ஃபிஃப்த் கியர்ல போயிட்டு இருக்கு. கரெக்டா? எண்ணங்கள் வந்து ஃபிஃப்த் கியர்ல போயிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டம் டபால்னு கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் கியர் கொண்டு வர்றது சாத்தியமா? முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு ஒரே வழி வந்து இந்த தியானம் தான். இந்த தியானத்துல எப்படி இந்த வெற்றிடத்தை டச் பண்றோன்றதை இன்னைக்கு நம்ம சொல்றோம். அந்த வெற்றிடம் ஃபர்ஸ்ட் தியானம் டச் பண்ணும்போது முதல்ல நம்ம சுவாசத்தை கவனிக்கிறோம். நம்ம சுவாசத்தை கவனிக்க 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 நம்மளோட அப்சர்வேஷன் ஃபுல்லா வந்து பிரெத்துக்கு, நம்மளோட சுவாசத்துக்கு போக போக அந்த எண்ணங்களானது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதுக்கு அட்டென்ஷன் கொடுக்காதனால கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா குறைய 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 நம்ம அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சிக்கு போறோம். முதல்ல இனிஷியல் தியானத்துல நீங்க பாத்தீங்கன்னா சலசலப்பா இருக்கும் மனசு. அங்க போகும், இங்க போகும், அங்க போகும், அது போகும். அதுக்காக தான் நம்ம என்ன சொல்றோம், கூடுமான அளவுக்கு நீங்க வந்து தினம் ஒரு பர்டிகுலர் நேரம் எடுத்துக்கோங்க, சூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு பர்டிகுலர் இடம் உங்க வீட்டுல எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன ரூல்ஸ் நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம mind will be prepared to get into meditation, to get into the emptiness state. So அந்த எம்டினஸ் ஸ்டேட்டுக்கு நம்ம சுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமா கவனிக்க கவனிக்க அந்த வெற்றிடம் போகும்போது when we touch that ஆற்றல் ஸ்டேட் என்ன நடக்கும்? அதாவது இந்த ஸ்டெபிலைசிங் ஸ்பேஸ், இதை தான் என்ன சொல்றாங்கன்னா சித்த விருத்தி நிரோதகா அப்படிங்கிறாங்க. இந்த சித்தம் அப்படிங்கிறது நம்மளோட தாட்ஸ், நம்ம எமோஷன்ஸ், இதெல்லாம். இந்த விருத்திங்கிறது ஃபிளக்சுவேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? திடீர்னு சந்தோஷமா இருக்கும், திடீர்னு காமா இருக்கும், திடீர்னு இரிட்டேஷன் வரும். இந்த ஃபிளக்சுவேஷன்ஸ் எல்லாம் நிரோதகஸ், அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி அந்த எம்டி ஸ்டேட்டுக்கு கொண்டு வர்றது தான் தியானம். தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு வர்றது தான் தியானம். அந்த எம்டி வெற்றிடத்தை நம்ம அப்படி தொடுறோம். அது முதல்ல சித்த விருத்தி நிரோதகா அந்த ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்துட்டு once we touch that frequency, then நமக்கு வந்து ஆகாஷ கங்கான்னு சொல்றாங்க. இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் வந்து அப்படியே நமக்குள்ள வந்து ஃப்ளோ ஆகும். சும்மா நம்ம நிறைஞ்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பாட்டில் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு தண்ணி, அதுல திருப்பி கொண்டு போய் நம்ம தண்ணியை ஊத்துனோம்னா என்ன ஆகும்? அந்த தண்ணி வெளியே தான் போகும், அந்த பாட்டிலுக்குள்ள போகுமா? அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம இருக்கோம். நம்ம ஏற்கனவே we are filled with so many thoughts, so many problems, so many stress, இவ்வளோலாம் இருக்கும்போது நமக்கு எப்படி அந்த ஆற்றல் சக்தி உள்ள வரும்? நம்மளை முதல்ல கிளீன் பண்ணி நம்மளை எம்டி பண்ணோம்னா தான் புதுசான ஒரு ஆற்றல், அந்த ஆகாஷ கங்கா நமக்கு வேணும்னா நம்ம முதல்ல இந்த சித்த விருத்தி நிரோதக செய்யணும். எதனால? தியானத்து மூலமாக செய்யும் போது அது உள்ள வருது. அப்ப அந்த ஆற்றல் சக்தி உள்ள வரும்போது நமக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நாடி மண்டல ஸ்ருதி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்குள்ள நாடிகள் இருக்கு, 72,000 நாடிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பிசிக்கல் பாடியில இல்ல, அடுத்த லெவல் எத்தரிக் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து அன்னமய கோஷா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கோஷான்னு வந்து சொல்லுவாங்க, நம்ம சமஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. அது மாதிரி அடுத்த எத்தரிக் பாடின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பாடியில இந்த இதெல்லாம் இருக்கு நாடிகள். இந்த நாடிகள் மூலமா அந்த எனர்ஜி ஃபுல்லா உள்ள வந்து உள்ள பூரா நமக்கு அந்த சுத்தி நடக்குது. இந்த நாடிகள் வந்து they are connected to our chakras. அது மூலமா தான் நம்ம எனர்ஜி வந்து இந்த அன்னமய கோஷாக்கு நமக்கு வருது. நம்மளுடைய பிரதிபலிப்பு எல்லாம், நம்ம லைஃப்ல உள்ள எல்லாமே இந்த ஆகாஷ கங்கா மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் நமக்குள்ள வந்து நமக்குள்ள ஒரு சுத்தியை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் we are able to touch that frequency. அது ஆத்மா அனுபவ ஸ்திதி அப்படிங்கிறத டச் பண்ணணும். அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், நம்ம தான் ஆத்மா அப்படிங்கிற அந்த ஸ்திதியை நம்ம டச் பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ வேலை நம்ம முன்னாடி பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம காம் டவுன் ஆயிக்கணும், அதுக்கப்புறம் அந்த ஆற்றல் சக்தியை உள்ள கொண்டு வந்துக்கணும், அதுக்கப்புறம் நம்ம அந்த சுத்தி ப்ராசஸ் நடக்கணும். நேத்து கூட யாரோ கேட்டார், எனக்கு வந்து இந்த தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கு, என்னால உள்ள போவே முடியல, என்ன அப்படின்னா, அதுதான் ஏற்கனவே நம்ம வந்து ஃபுல்லா நிறைஞ்சு இருக்கோம். அப்போ நம்ம அந்த ஆகாச கங்கா உள்ள விட முடியல நம்மளால. அப்போ அந்த சுத்தி நடக்கணும், நாடி மண்டல சுத்தி நமக்குள்ள நடக்கணும். அது நடக்கணும்னா நம்ம we have to ப்ராக்டிஸ் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ண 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 இப்போ ஒரு ஃபேனை நம்ம வந்து ஃபுல் ஸ்பீட்ல ஓடிட்டு இருக்கு அந்த ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்றோம். சுவிட்ச் ஆஃப் பண்ண அடுத்த நிமிஷம் அந்த ஃபேன் ஜீரோக்கு வந்துருமா, நின்றுமா ஃபேனு? அந்த பிளேட்ஸ் வந்து இப்படி ஃபாஸ்டா ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு. சுவிட்ச் ஆஃப் பண்ணோடனே நின்றுமா ஃபேன்? இல்லை இல்லையா? ஒரு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சுத்தி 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 மெதுவா வந்து then will come to stop. So அது மாதிரிதான் நம்ம எண்ணங்கள்லாம் எடுத்தோடனே தியானத்துல உட்காந்துட்டோம், நம்ம சுவாசத்தை கவனிச்சிட்டோம், சுவிட்ச் ஆஃப் அப்படின்னா எண்ணங்கள் சுவிட்ச் ஆஃப் ஆகுமா? இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வரும். டெஃபினட்டா அது கொஞ்சம் வரும். சம்டைம்ஸ் நம்ம வந்து அந்த சட்டோரி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு செகண்ட் நம்ம போய் அந்த அந்த இடத்த டச் பண்ணிட்டு வருவோம். தியானத்துல கண்டிப்பா நீங்க இருக்கிற ஏதாவது ஒரு செகண்ட் ஃபியூ செகண்ட்ஸ் ஆகுது நம்ம தினம் டச் பண்ணுவோம். நம்ம அறியறோமோ அறியலையோ பரவாயில்ல, தினமும் பண்ணிட்டே இருங்க. நாளடைவுல நம்ம கண்டுபிடிப்போம், கண்டிப்பா அந்த இடத்த டச் பண்றோம். ஒரு எண்ணத்துக்கும் அடுத்த எண்ணத்துக்கும் நடுவுல ஒரு கேப் இருக்கும், அதை கூட வெற்றிடம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அந்த கொஞ்சம் கொஞ்சமா அதை டச் பண்ணி டச் பண்ணி வர அப்போ அந்த ஒரு எண்ணத்துக்கும் அடுத்த எண்ணத்துக்கும் அந்த கேப் வந்து பெருசாயிட்டே போகும். அப்போ அந்த வெற்றிடம் வரும். அப்ப எப்போ நம்ம அந்த ஒன்னஸ் கான்சியஸ் டச் பண்றோம் அப்படின்னா அந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம போய் டச் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து ஒரு ரேடியோல வந்து நம்ம பாட்டு கேட்குறோம், இல்லை டிவியில ஒரு சேனல் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இரைச்சல் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து அந்த பர்டிகுலர் நம்பர்ல கொண்டு போய் நம்ம அந்த சேனலை வச்சோம்னா தான் அந்த பர்டிகுலர் சேனல்ல வரக்கூடிய ப்ரோக்ராம் நம்ம பார்க்க முடியும். இப்போ ரேடியோ வந்து நம்ம டியூன் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ 100.5ல வந்து கொடைக்கானல் அப்படின்னு வரும். ஆனா நம்ம கொண்டு போய் 100.3ல வச்சோம்னா கூட அங்க இரைச்சலா தான் இருக்கும். அந்த கொடைக்கானல்ல வரக்கூடிய அந்த கொடைக்கானல் பண்பலை அப்படின்னுவாங்க, அதுல வர ப்ரோக்ராம் நம்மளால கேட்கவே முடியாது. எங்கேயோ கொஞ்சம் கொஞ்சம் கேட்கற மாதிரி இருக்கும், ஆனா ஒரே இரைச்சலா இருக்கும். அது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ரேடியோவை நம்ம டியூன் பண்ணிட்டே இருப்போம். அந்த 98.3 தான் வந்து ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா ரேடியோ மிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த 98.2ல வச்சா கூட அந்த இரைச்சலா தான் இருக்கும். ஸோ எக்ஸாக்ட்லி அந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம டச் பண்ணணும். பண்ணோம்னா immediately we get connected to the ஆற்றல், அந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலோட நம்ம வந்து ரீச் பண்ண முடியும். அந்த கனெக்ஷனை கொண்டு வர்றது ப்ராக்டிஸ்ல தான் வரும் நமக்கு. நம்ம நல்ல தியானத்துல உட்காந்து தினம் நம்ம அனுபவம் பண்ணிட்டே போவோம். இது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. குவைட்டா மனசை, இந்த சின்ன சின்ன டெக்னிக்ஸ் இதுதான். நம்ம நிறைஞ்ச வயித்தோடு போய் உட்காந்து தியானம் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டா இருக்கும் போதும் போய் உட்காந்து தியானம் பண்ணோம்னா கொஞ்சம் தூக்கம் வர சான்சஸ் இருக்கு.
அது மாதிரி ஏர்லி மார்னிங் நம்ம பண்ணோம்னா கொஞ்சம் இன்னும் பெட்டர் டு ரீச் that. ஏன்னா நம்மளுடைய என்வாயரன்ட்டுமே அந்த நேரம் அந்த ஆல்ஃபா ஸ்டேட்ல தான் இருக்குமா, அந்த 4:30 to 6. So இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன அவுட்வேர்டு சப்போர்ட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம அந்த தியானத்துல போய் உட்கார்ந்தோம்னா நாளடைவுல நம்ம அதை டச் பண்ணிடுவோம், அந்த எம்டினஸ்க்கு போவோம். இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இன்னைக்கு நீங்க அகைன் நீங்க எல்லாரும் இன்னைக்கு வர தியானத்துல நீங்க டச் பண்ண பாருங்க. அந்த பரவாயில்ல, அது வந்து நீங்க ஒன்னே ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, இன்னைக்கு அதை டச் பண்ணியே ஆகணும் அப்படின்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டாம். Be with the flow. உங்களோட சுவாசத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை வந்து கவனிச்சுட்டே வாங்க. கண்டிப்பா we will touch the emptiness. அனைவருக்கும் வணக்கம்.